Sainthamaruthu மட்டுப்படுத்தப்பட்ட பாடசாலை சேவை வழங்குனர் முச்சக்கர வாகன சாரதிகள் கூட்டுறவுச் சங்கத்தின் 2வது ஆண்டு நிறைவு மற்றும் அங்கத்தவர்களுக்கான T-Shirt அறிமுக நிகழ்வு நேற்று கமு Aljalal வித்தியாலயத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ஏ.எம். இர்பான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ. ஆதம்பாவா அவர்களின் பிரத்யேக செயலாளர் எஸ். இம்தியாஸ் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். சாய்ந்தமருது பிரதேச செயலக நிர்வாக உத்தியோகத்தர் எம்.என். ரம்சான், கல்முனை கூட்டுறவு திணைக்களத்தின் தலைமை கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர் எம்.ஐ. ஃபரீட், சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம்.ஐ. சம்சுடீன் ஆகியோர் உட்பட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது T-Shirt வழங்கி வைக்கின்ற நிகழ்வு அடிப்படையிலே முச்சக்கர வாகனம் பாரிய சேதமுற்றால் அங்கத்தவர்களுக்கு நன்கொடை உதவி வழங்கப்படுகிறது. மிகவும் சிறந்த
இந்த சங்கத்தை எவ்வாறு பதிவினை மேற்கொண்டு எவ்வாறு இதனை ஒரு ஒரு சட்ட ரீதியான வலுவுள்ள ஒரு அமைப்பாக மாற்ற முடியும் என்பது தொடர்பான ஆலோசனைகளை என்னிடமும் எங்களுடைய திணைக்கள உத்தியோகத்தர்களிடமும் கேட்டு வந்தபோது அதற்குரிய ஆலோசனைகளை நாங்கள் வழங்கினோம். அதனை செவிமடுத்து மிகவும் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தந்தார்கள். அதன் நிமித்தம் நாங்கள் இந்த சங்கத்தை பதிவு செய்து கொண்டோம். ஒரு பிரஜை என்பது குழந்தை ஒன்று பிறந்தால் அந்த குழந்தைக்கு பதிவு சான்றிதழ், பதிவு ஒன்று பேரொன்றை வைத்து பதிவு சான்றிதழ் வழங்குகின்ற போதுதான் அந்த குழந்தை இந்த நாட்டினுடைய பிரஜையாகவும் சமூக ரீதியாகவும் சட்ட ரீதியான அந்தஸ்தினையும் பெற்றுக்கொண்ட ஒருவராகவும் இருக்கும் என்பது போன்று சங்கமாக செயற்படுகின்ற எந்த ஒரு அமைப்புகளும் ஒரு சட்ட ஏற்பாடுகளின் கீழ் பதிவு செய்யப்படுகின்ற போதுதான் அது சட்டத்தின் முன் தனி நபராக கருதப்படக்கூடிய நிலைமை உருவாகும். அந்த அடிப்படையில் இந்த சங்கமும் கூட்டுறவு சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக பதிவு செய்யப்பட்டு செயற்பட்டு கொண்டு வருகின்றது.
இந்நிகழ்வில் சங்கத்தின் புதிய T-Shirt அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதுடன் அங்கத்தவர்களுக்கு அதிதிகளால் T-Shirt வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அதிதிகளுக்கு நினைவுச் சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் Ifthar ஏற்பாட்டுடன் நிகழ்வு நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
வழங்கி கௌரவித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பிராந்தியத்திலே ஒரு சங்கமாக.
நேர முகாமைத்துவம் செய்கின்ற விடயத்திலே நான் இந்த முச்சக்கர வண்டி சாரதிகளின் அர்ப்பணிப்பை நான் பார்த்து வியந்திருக்கின்றேன். ஒரே 7:30 மணிக்கு பாடசாலையை சென்றடைய வேண்டிய பிள்ளைகளை வெவ்வேறு நிலையங்களிலிருந்து சேகரித்து அவர்களை பாதுகாப்பாகவும் பக்குவமாகவும் கொண்டு சேர்க்க வேண்டிய அர்ப்பணிப்பான கடமையை அவர்களை செய்வதை நான் பார்த்து வியந்திருக்கின்றேன். அதே போலதான் அவர்களுக்காக அவர்கள் நீண்ட நேரம் காத்திருப்பதும் அவர்களை பெற்றோர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக பல்வேறு வயது மட்டங்களில் உள்ள பிள்ளைகளை அவர்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி அவர்கள் மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கின்ற பாரிய பொறுப்பினை அவர் பெற்றோர்களுக்கு நிகராக அவர்கள் செய்கின்றார்கள்.
يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وعن أبي هريرة رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل شهر رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين، أو كما قال عليه الصلاة والسلام. Sainthamaruthu முச்சக்கர வண்டிகள் சங்கத்தினுடைய இந்த இஃப்தாருடைய நிகழ்விலே பலவிதமான நிகழ்ச்சிகள் இங்கு நடந்தேறியது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா சங்கையான இந்த ரமலானுடைய மாதத்தில் இப்படியான சிறப்பான நிகழ்வுகள் நடைபெறுவதை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹுடைய தூதரும் இதை விரும்புகின்றார்கள்.
இந்த நேரத்தில் எங்கள் அழைப்பை ஏற்று பொன்முறுவல் பூத்த முகத்தோடு இந்த சங்க உறுப்பினர்களை வாழ்த்துக்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு பின்னால் நிற்க வேண்டும். நீங்கள் செய்க நாங்கள் வருகின்ற நேரம் எங்களுக்கு உதவிகள் செய்து அவர்களை மேலும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டோம்.